Welcome to Mister Sulfikar YouTube channel. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருட பகையை வந்து Israel தீர்த்திருக்கிறது. hisbullah அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை நேற்றைக்கு வான்வெளி தாக்குதல் நடத்தி கொலை செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக Israel மிலிட்டரியினுடைய ஸ்போக்ஸ்மேன் நாதவ் சோஷானி தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு செய்திருந்தார், ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லா கொலை கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அதோடு சேர்ந்து அவர் ஹிஸ்புல்லாவினுடைய சீஃப் கமாண்டராக இருந்த அலி கார்கியும் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு பல்வேறு விதமான சந்தேகங்கள் கிளம்பியது. உண்மையிலேயே அவர் கொல்லப்பட்டாரா அல்லது Israel ராணுவம் வந்து பொய் சொல்லுதா அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் இருந்தது. முதல் முறையாக hisbullah தரப்புல இருந்து இந்த நாட்டினுடைய ஊடகம் இல்லை, அவர் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அதற்கு பிறகு hisbullah அதிகாரப்பூர்வமாக அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள், நஸ்ருல்லா இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நஸ்ருல்லா இறந்து விட்டார். ஆனாலும் Israel Palestine மற்றும் gaza மீதான இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ந்து hisbullah போராடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி iran iran வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அவர் இறந்துவிட்ட செய்தியை உறுதிப்படுத்தி, வலுவான கட்டமைப்பு கொண்ட ஹிஸ்புல்லாவை இஸ்ரேலால் சிதைக்க முடியாது, உலக முஸ்லிம்கள் அனைவரும் இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய தலைவர் ஆயாத்துல் அலி கமேனியா வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான உலக செய்தி. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்த நஸ்ருல்லா அவர் கொலை செய்யப்பட்டது எப்படி அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. ஒரு மிக முக்கியமான தலைவர், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து வருடம் மிடில் ஈஸ்ட ஆட்டி படைத்த, மிடில் ஈஸ்டினுடைய அரசியல் ராணுவ நடவடிக்கைகள் அத்தனைகளுமே தன்னுடைய பங்கு, அவர் அவருடைய பங்கு அந்த அளவுக்கு இருக்கிறது. ஒரு மிக முக்கிய தலைவராக கருதிய நஸ்ருல்லாவுடைய இறப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கத்துல ஹிஸ்புல்லாவுக்கும் சரி, அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ட் இஸ்லாமிக் மிலிட்டன்ட் குரூப்புக்கும் சரி மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் இது இன்னும் Israel மீதான கோபத்தை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டமாக இவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை எந்த அளவிற்கு போகும் அப்படிங்கிறது இன்னமுமே தெரியல. கடந்த வருடம் அக்டோபர் எட்டாம் தேதி ஹமாஸால துவங்கி வைக்கப்பட்ட அந்த போர், இஸ்ரேலுக்கு உள்ளாடி போய் இவர்கள் நடத்திய ஒரு போர், அதை தொடர்ந்து ஏற்பட்ட இஸ்ரேலால் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்கள் மாறி மாறி தாக்குதல் நடைபெற்றது. அதற்கு பிறகு இவர்களுக்கு சப்போர்ட்டாக பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய எதிர்ப்பு குழுக்கள் வந்து ஒன்றிணைந்து Israel மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழல்ல, ஏற்கனவே ஹமாஸினுடைய தலைவர் ஒருவர் ஈரான்ல வைத்து கொலை செய்யப்பட்டார். அப்பவே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. நிச்சயமாக இதற்கு மிகப்பெரிய பதிலடியை iran கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு உலக போர் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிற அடிப்படையில ஒரு மிகப்பெரிய middle East ல ஒரு மிகப்பெரிய கலவரத்தையும் நஷ்டத்தையும் உருவாக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி iran ஓரளவுக்கு தெளிவாக பொறுமையாக கையாண்டார்கள். மீண்டும் லெபனான்ல ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த hisbullah பயன்படுத்திய பேஜரை வந்து வெடிக்க செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி அவர்களுடைய அந்த வாக்கி டாக்கியை வெடிக்க செய்து ஒரு போர் குற்றத்தையே வந்து ஒரு புதுவிதமான போரை செய்கிறேங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய போர் குற்றத்தையே வந்து Israel செஞ்சது. இது சம்பந்தமாக பல்வேறு கண்டனங்கள் உலக நாடுகள் தெரிவித்த பிறகும் நேற்றைக்கு ஐநா சபையில நெதன்யாகு திட்டவட்டமாக பேசியிருக்கிறார், நாங்க போரை நிறுத்த மாட்டோம், எங்களால வந்து ஈரான்ல எங்களுடைய கைகள் பல எங்க வரைக்கும் நீளும் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல நெதன்யாகு ஒப்புதலோடு லெபனான்ல இவ்வளவு பெரிய ஏர் ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது. இந்த படுகொலையில ஏகப்பட்ட பேர் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த பில்டிங்ல மட்டுமே இருந்த தொண்ணூத்தி தொண்ணூத்தோரு பேர் வந்து காயம்பட்டிருக்கிறதாக தகவல் வருது. இந்த ஒரு வாரத்துல நடந்த தாக்குதல்கள்ல கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினொன்னாயிரம் மக்கள் அந்த இடத்திலிருந்து வேறு இடங்களுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இருபதுக்கு மேற்பட்ட ஹெல்த் கேர் சென்டர் வந்து மூடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட காசாவினுடைய ஒரு நிலை மாதிரியே லெபனான்லயும் மாறிக்கிட்டு இருக்கு. மக்கள் தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய சூழல். அப்பாவி பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து ஏர் ஸ்ட்ரைக் மூலமா குண்டு மலைகளை பொழிந்து வரக்கூடிய ஒரு செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஹிஸ்புல்லாவை தாக்குறோம்னு சொல்லி அப்பாவிகள் மீதும் குண்டு போடுறாங்க. யாருக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, யார் செத்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய எதிரிகள் அழியணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தை இலக்காக வச்சு இஸ்ரேலிய ராணுவம் ஐடிஎஃப் வந்து தொடர்ந்து வந்து தாக்குதல்களை நடத்திக்கிட்டு வராங்க. ஸோ அந்த தாக்குதல்ல உச்சபட்சமாக ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் இறந்திருக்கிறார். சரி, யார் இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அப்படின்னு சொல்லி இவருடைய வரலாறை பார்த்துட்டோம்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல லெபனான்ல வந்து ஹசன் நஸ்ருல்லா பிறக்கிறார். அவருடைய சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய உள்நாட்டு போர்கள்ல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவர் ஆரம்பத்துல வந்து அமல் அப்படிங்கிற அமைப்புல சேர்ந்து பணி செய்கிறார். அதற்கு பிறகு லெபனானை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக தொடங்கப்பட்ட அந்த அமைப்பு தான் hisbullah அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. தங்களுடைய நாட்டினுடைய ஒரு பகுதி இஸ்ரேலினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறது, அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பு துவங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. அவர் துவங்கும் போது அந்த அமைப்புல சேர்ந்து பணி செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அந்த அமைப்பினுடைய தலைவராக இருந்த அப்பாஸ் அல் முசாபின்னு சொல்லக்கூடியவர் அவரை வந்து ஹெலிகா ஹெலிகாப்டர்ல போய் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி அவரை கொலை செய்ய கொலை செய்கிறார்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினர். அவர் இறந்த பிறகு அவருடைய ஹிஸ்புல்லாவுடைய வழிகாட்டி தான் அவர். அவர் இறந்த பிறகு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசுல ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக நஸ்ருல்லா வரார். ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக நஸ்ருல்லா வந்ததுக்கு பிறகு இன்னும் வீரியமாக, இன்னும் சுறுசுறுப்பாக அரசியல் ரீதியாகவும் சரி ராணுவ ரீதியாகவும் சரி hisbullah அமைப்பு மிக வலுவாக கட்டமைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்துல இவர் பதவியேற்ற பொறுப்பேற்ற இரண்டு வருஷம் கழிஞ்சு இரண்டாயிரத்துல தெற்கு லெபனான்ல Israel கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக ஆக்கிரமித்து வைத்திருந்த இடத்தை வந்து இவருடைய போர் தந்திரத்தின் மூலமாக, இவர் மன ரீதியாக அவர் கொடுத்த அட்டாக், அதே மாதிரி போர் தந்திரத்தின் மூலமாக இவங்க பண்ண அட்டாக்னால எந்த விதமான அமைதி ஒப்பந்தமும் இல்லாம இஸ்ரேலிய ராணுவம் அந்த இடத்துல இருந்து விலகுது. பதினெட்டு வருஷமாக அவருடைய ஆக்கிரமிப்பில் இருந்த பகுதி லெபனானுடைய கையில போகுது. இது வந்து நஸ்ருல்லாக்கு ஒரு மிகப்பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லெபனான் மக்களே வந்து அவரை கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுது. அதற்கு பிறகு ஆறு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு எல்லை தாண்டி ஒரு போர் நடக்குது. எல்லை தாண்டி இஸ்ரேல் மேல ஒரு அட்டாக் பண்றாங்க. அந்த போரை வந்து லெபனான் வார்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நாட்கள் நடந்த அந்த போர். அந்த போர்ல வந்து லெபனான்ல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டார்கள். பல்வேறு இடங்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த போர் கூட இஸ்ரேல் ராணுவத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு செய்தது. கிட்டத்தட்ட கொரில்லா அட்டாக் பண்றாங்க. பல்வேறு விதமான அட்டாக் பண்றதுனால இஸ்ரேலிய ராணுவமே நிலகுலந்து போகுது. அதுலயும் வந்து நஸ்ருல்லா வந்து அந்த middle East ல ஒரு மிகப்பெரிய தலைவராக ஃபார்ம் ஆகிறார். எல்லா முறைய செய்கிறார்கள். hisbullah அப்படிங்கிற அமைப்பையும் சரி சரி நஸ்ருல்லா அப்படிங்கிற தனிநபரும் உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆகிறார். அது மட்டும் கிடையாது, iran நாட்டுக்கும் சிரியா நாட்டுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிக முக்கிய ஊண்டுகோலாக இருக்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு மிலிட்டன்ட் குரூப்புகளை வந்து இவர் ஒருங்கிணைக்கிறார். சிரியால நடந்த போர், உங்க உள்நாட்டு போர் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்துச்சு. அந்த போருக்கு வந்து தன்னுடைய படையினரை வந்து சிரியாவுக்கு அனுப்பி அந்த அதிபர் ஆசாதுக்கு வந்து உதவி செய்யறார். இது வந்து ஒரு பெரிய சலசலப்பை வந்து லெபனான்ல ஏற்படுத்துச்சு. ஏன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய சன்னி பிரிவு முஸ்லிம்கள் வந்து மிகப்பெரிய அளவுல நஸ்ருல்லாக்கு எதிராக ஒரு கோபத்தை கொட்டக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுச்சு. ஆனாலும் சிரியா, ஈராக், iran மாதிரியான அந்த அதாவது குறிப்பிட்ட அந்த ஷியா பிரிவு முஸ்லிம்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த மிலிட்டன் குரூப்புகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இவர்களுக்கிடையே வந்து ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய வேலைகளை பார்த்துட்டாங்க. இவர் இந்த அமைப்பினுடைய தலைவருங்கிறது பேருக்காக மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பினுடைய ராணுவ நடவடிக்கைகள், ராஜாங்க நடவடிக்கைகள் அனைத்திலுமே இவருடைய பிளான் வந்து இருக்குது. அதுதான் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. பல்வேறு தாக்குதல்களை வந்து இஸ்ரேலிய ராணுவத்தினர் மீது நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தால் லெபனான் மீது நடைபெற்ற நடத்தப்பட்ட தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டது. தொடர்ந்து hisbullah வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறது. Israel வந்து Palestine த்தின் மீதான ஆக்கிரமிப்பை வந்து தொடர்ந்து எதிர்த்து வந்திருக்கிறது. பல்வேறு காலகட்டங்களில் வந்து பல்வேறு தாக்குதல்களையும் நடத்தி ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த இஸ்லாமினுடைய தலைவர் தான் இந்த நஸ்ருல்லா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் எட்டாம் தேதி ஹமாஸால வந்து இஸ்ரேல்ல வந்து நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அங்கிருந்து பேராகிளைடர் மூலமாக உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அவர்கள பல பேரை வந்து பிணை கைதிகளாக கொண்டு வந்தது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒரு பெரிய அஜிடேஷன் உருவாச்சு. அங்கிருந்து இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தின அப்படிங்கிற பேர்ல இஸ்ரேல் ஹமா அந்த gaza வில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மேல தாக்குதல்கள் நடத்தியது. இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் மீதும் பள்ளிக்கூடங்கள் மீது குழந்தைகள் மீது குறிப்பிட்டு தாக்குதல் நடத்தியது. இது மிகப்பெரிய கோபத்தை வந்து ஹிஸ்புல்லாவுக்கு உருவாச்சு. அதனுடைய வெளிப்பாடாக ஹிஸ்புல்லாவும் அந்த போர்ல இறங்கி ஹமாஸுக்கு ஆதரவாக, Palestine த்துக்கு ஆதரவாக தொடர்ந்து போராடி வந்தது.
அந்த போராட்ட களத்திற்கும் அந்த போருக்கும் மிக முக்கிய பின்னணியாக இருந்தது இந்த ஹம் நஸ்ருல்லா தான். ஈரானிடமிருந்து நேரடியாக இவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ இவருடைய படுகொலை அப்படிங்கிறது ஈரானையும் மிகப்பெரிய அளவுக்கு கோவப்படுத்தி இருக்கிறது. நிறைய பேர் சொல்றாங்க iran வந்து சண்டைக்கு வரும் சண்டைக்கு வரும் அப்படின்னு சொல்லி. ஆனா iran இந்த விஷயத்துல வந்து ரொம்ப தெளிவா யோசனை பண்ணி முடிவெடுக்கிறாங்க. போருக்கு இறங்குறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு நாடு போருக்கு இறங்குறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் iran இந்த போர்ல இறங்குச்சுன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய பிராந்திய அளவிலான ஒரு போராக மட்டும் வெடிக்காம இந்த உலக நாடுகளே முற்றிலுமாக பாதிக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை மிகப்பெரிய அளவுல பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி பாதிக்கும். அப்படிங்கிற காரணத்தினாலதான் iran இன்னும் ஆஹ் இந்த Israel மீதான தாக்குதலை வந்து இன்னும் துவங்காம இருக்கிறதாக நினைக்கிறோம். ஆனா Israel வந்து தொடர்ந்து ஈரானா சீண்டிக்கிட்டே இருந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில இந்த iran இந்த போர்ல குதிச்சிராதா அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்கள தொடர்ந்து சீண்டிக்கிட்டு இருக்கிறதாவே நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவரை வந்து தாக்கி இருக்கிறார்கள். இது இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி தொடர்ந்து பல்வேறு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள் வந்து தொடர்ந்து பிளான் பண்ணி அட்டாக் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து middle East ல ஒரு மிகப்பெரிய அஜிடேஷன் உருவாக்கி இருக்கிறது. போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில வந்துட்டோம். எத்தனையோ நாடுகள், உலக நாடுகள் இந்த அமைதியை சொல்லியாச்சு. இருபத்தோரு நாள் போர் நிறுத்தம் செய்யணும்னு சொல்லி அமெரிக்கா, பிரான்ஸ் உட்பட நாடுகள் வந்து நெதன்யாகுட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. ஆனாலும் அதையும் மீறி நெதன்யாகு இந்த போரை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எந்த நாட்டுக்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நேத்தைக்கு ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ருல்லா மீதான இந்த தாக்குதல் கூட அமெரிக்காவுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, எங்க கிட்ட இந்த பெர்மிஷன் கேட்கல, எங்க கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி கை நீட்டுறாங்க. அப்போ Israel வந்து யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை தொடர்ந்து செஞ்சு வராங்க. இது எல்லா நாடுகளையுமே ஒரு அஜிடேஷனுக்கும் சரி ஒரு ஒரு கோபத்தினுடைய உச்சிக்கும் கொண்டு போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான சூழல் உருவாகும் அப்படிங்கிறது தெரியல. போர் அப்படின்னு சொல்லி வந்துட்டா அரசும் ராணுவம் ராணுவம் மோதிக்கொள்றதுனால அந்த ராணுவத்திற்கும் அரசாங்கத்துக்கும் பிரச்சனை. ஆனா இந்த போர் மூலமாக அப்பாவிகள், அது எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அப்பாவிகள் பாதிக்கப்படுகிறார்கள் சொன்னா அதை எப்பவுமே நம்ம ஏத்துக்க முடியாது. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து இது மாதிரியான தகவல்களுக்காக இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.